கடந்த காலத்துல எந்த கிரகம் பெயர்ச்சி ஆனாலும் ஸோ தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் நடந்துராதான் எதிர்பார்த்து இருந்த ராசிகள்ல துளாராசிக்காரர்களும் பொறுத்தவங்க. நான் துலாம் அப்படின்னும் பொழுது பொதுவா த நீதிமான் அப்படின்னு நான் பல இடத்துல சொல்லியிருப்பேன். ஸோ நீதியோடும் நேர்மையோடும் இருக்கக்கூடியவர்கள் நீங்க தான். முகத்துக்கு பட்டதா அப்படியே மனசுக்கு நேரா பேசிடுவீங்க, பின்னாடி போய் பேச தெரியாது. பட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்துட்டு கடைசியில எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிக்கிறதும் நீங்க மட்டும்தான். கடந்த ஒரு வருஷம் இந்த குரு உங்களுக்கு வந்து எட்டுல இருந்து படாத பாடெல்லாம் படுத்திட்டாருன்னு தான் சொல்லணும். குறிப்பா சொல்லணும்னா வாழ்க்கையை கத்து கொடுத்தார். வாழ்க்கையில எது சரி, எது தப்பு, யார் நல்லவன், யார் கெட்டவன், எது பண்ணா நம்ம ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில, எது பண்ணா நம்ம தோத்துருவோம், இதை தாண்டி நம்ம வழியில இருக்கும்போது நம்ம கூட நின்னது யாரு, வழியை பார்த்து சிரித்தவர்கள் யாருன்றது எல்லாத்தையுமே கத்துக் கொடுத்துச்சுங்க. ஏன்னா அஷ்டமத்தில் குரு வந்தால் ஆகாத ஜாதகருக்கு உண்மையை சொல்லிட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டீங்க, நல்லா நேர்மையா இருந்துட்டு கடைசியில அதால நிறைய ஏமாற்றம் துரோகத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அப்ப அந்த அஷ்டம குரு உங்களுக்கு இந்த வருஷத்துல விலகுது. மே மாதம் பதினொன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய ஒன்பதாம் இடத்து குரு துளாராசிக்காரருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் வரப்போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன். குறிப்பா பார்க்கும் பொழுது ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்துச்சுன்னா போற இடமெல்லாம் சொந்த இடம். நீங்கள் எதெல்லாம் தொடறீங்களோ அது எல்லாம் சத்தியமாக உங்களுக்கு வெற்றி அடையும். அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்து வந்த ஒட்டுமொத்த தடைகளும் விலகுங்க. எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ, எந்த விஷயம்லாம் உங்களை காயப்படுத்துச்சோ, எந்த விஷயம்லாம் நீங்க முடிவு பண்ணி முயற்சி பண்ணி உங்களுக்கு முடியாம போச்சோ, அந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவையும் தைரியத்தையும் தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். கண்டிப்பா மே மாசம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய பன்னெண்டு மாசத்துல ஒரு நல்ல திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு உங்களுக்கு வர்றதுக்கு கடவுள் காத்திருக்கார். குறிப்பா முதல் பார்வையா குரு பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குரு பகவான் சரியான இடத்தை துலா ராசிக்கு பார்க்கிறார். ராசியை குரு பார்க்கும் பொழுது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குரு சந்திர யோகம் இருந்துச்சுன்னா மனசளவுல கலங்கி இருந்தவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு மன தெளிவு வரும். உடல் ரீதியா பயம் இருக்கு, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு பயமா இருக்கு, ஒரு ஆன்சைட்டி இருக்கு, ஒரு டெப்ரெஷனுக்குள்ளேயே வாழ்க்கை போயிட்டே இருக்கு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்னு ஒண்ணு நடந்துச்சு அதுக்கு முன்னாடி. கிட்டத்தட்ட அந்த ஒரு மூணு வருட வாழ்க்கை துளாராசிக்காரர்களை திரும்பி பார்த்தா பல்வேறு வழிகளும் போராட்டங்களும் நெருக்கடிகளை மட்டும்தான் அனுபவிச்சிருப்பாங்க. இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. பொண்ணை இழந்தோமா, பொருளை இழந்தோமா, அல்லது உயிரை இழக்கிறையான்னு கேட்டுச்சு. பல பேருடைய குடும்பத்துல கர்மகாரியங்கள் நடந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு காலம். ஸோ அந்த காலங்கள் எல்லாமும் மாறுவிட போகிறது. இப்போ உடல் வன்மை அடையும், மனசு தெளிவடையும், தெளிவான முடிவு, தெளிவான பாதை, தெளிவான பயணத்துல போய் நீங்க ஜெயிப்பீங்க. இதுக்கு முன்னாடி உங்க மனம் வந்து ஒரு சோர்ந்து போயிருந்த மனம்லாம் புத்துணர்வோடு பல புதிய முயற்சிகளை சிந்திக்கக்கூடிய செயல்களை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி ஏழாவது பார்வையா மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். ராசிக்கு மூணு குரு பார்க்கறதுன்றது ஒரு விசேஷமான இடம். ஏன்னா தைரியம் வந்து உங்களுக்கு பலப்படும். இதுக்கு முன்னாடிலாம் பெரிய பெரிய சவாலெல்லாம் கூட சமாளிச்சுட்டு இருந்த நீங்க கடந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா அப்படியே முடங்கி போய் தான் உட்கார்ந்து இருந்தீங்க. பட் அந்த பழைய துணிவு உங்களுக்குள்ள வந்துடும். புதுவிதமான முடிவுகளை வந்து துணிவோடு எடுத்து அந்த முடிவுகளில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். அதே மாதிரி மறைமுகமா இருந்த போட்டி பொறாமைகள் அத்தனையும் உங்களை விட்டு விலகி ஓடிடும். அண்ணன் தம்பிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகும். ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளும் பிரிவுகளும் சரியாகும். நல்லா பேசணும், நல்லா பழகணும், புரிஞ்சுக்காம விலகி போயிட்டாங்க, நல்லா பேசணும், நல்லா நம்ம செஞ்சுட்டே இருந்தோம், கடைசியில நம்மகிட்ட சாப்பிட்டுட்டே நம்மளை குறை சொல்லிட்டாங்க, அப்படின்னு சொன்ன உறவுகள் எல்லாம் உங்களை திரும்ப தேடி வரக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அதே மாதிரி வேற்று மொழி பேசக்கூடியவர்களாலும் அல்லது மூன்றாவது நபர்களாலும் அல்லது புதிய அறிமுகத்தாலும் துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த பீரியட்ல இருக்கு மே பதினொன்னுக்கு அப்புறம். இந்த பீரியட் பார்த்தோம்னா குறிப்பா மண்ணு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மண்ணு வாங்குவீங்க. வீடு ரொம்ப நாளா மாத்தணும்னு நினைக்கிறவங்க புது வீடு கட்டி குடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது புதிய வீடு வாங்குறதுக்குரிய சூழல்களை இந்த காலகட்டம் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ரொம்ப நாளா வண்டி வாகனத்தை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் புதிய வாகன சேர்க்கைகள் ஏற்பட போகிறது. சைக்கிள் வச்சிருந்தா பைக் வாங்க போறோம், பைக் வச்சிருந்தா நீங்க கார் வாங்க போறீங்க, கார் வச்சிருந்தீங்கன்னா என்ன பிராண்ட்ல உங்களுக்கு பிடிக்கும் நீங்க விருப்பப்பட்டீங்களோ கண்டிப்பா அந்த பிராண்ட்ல வாங்க போறீங்க. அதே மாதிரி பல பேத்துக்கு நீங்க ஐடியா கொடுத்துட்டு இது வரைக்குமே உங்களுக்குள்ள எந்த பிசினஸுமே சக்சஸ் ஆகாம இருந்துச்சு, அல்லது பிசினஸ் தாட்ஸ் உங்களுக்குள்ள இருந்தா கூட அந்த பிசினஸோட தாட்ஸ் உங்களால எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாம இருந்தீங்க. ஸோ அந்த விஷயங்கள் அத்தனையும் மாறுபட போகிறது. குறிப்பா துளாராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் அமையும். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கூட சேர்த்து இன்னும் பல தொழில்களை நீங்கள் செய்வதற்குரிய வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டும் இல்லாத முக்கியமா பார்க்கும் பொழுது வீட்டுக்குள்ள ஒரு ஒரு சாந்தம், ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம், ஒரு தெளிவு ஏற்படும். லட்சுமி கடாட்சம் மனையில வரப்போகுது. தெய்வ அம்சம் வரும். குலதெய்வத்தோட நடமாட்டம் வீட்டுக்குள்ள இருக்க போகுது. அஞ்சாவது இடத்துல ராகு, அஞ்சுல வாக்கிய பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய சனியில மட்டும் கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். குழந்தைகளுடைய உடல் நலத்துல கவனமா இருக்கணும். குழந்தைகளை படிக்கட்டுல ஏறுறதோ விளையாடுறதோ மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். டீனேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா விட்டு கொடுத்து போங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ பிள்ளைகளுக்கு ஏதாவது கல்யாண வரன் பாக்குறீங்க அல்லது ஸ்டடீஸ்க்காக ஏதாவது நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஒண்ணுக்கு நாலு தடவை ரிசர்ச் பண்ணி சரியா இருக்குமா அப்படின்னு நினைச்சு நீங்க பண்றது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான பலன்களை தரும். ஆறுல இருந்த ராகு இப்ப விலகினதுனால உடல் ரீதியா இருந்த பிரச்சனைகள் சரியாகும். இதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன டிசீஸ்லாம் மாத்திரை சாப்பிட்டாலே போதும்னு சொல்லலாம். அல்லது இது வரைக்கும் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாத்திரைகள்லாம் வேணாம், இனிமேல் உங்களுக்கு எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருந்தவங்க அல்லது இந்த லங்ஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ்ல இருந்தவங்க அல்லது மர்ம உறுப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த பாதிப்புகள், உள்ளுறுப்புகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு அல்லது ஆன்சைட்டி, டெப்ரெஷன் அல்லது சைக்கலாஜிக்கல் டிசார்டர் யாருக்கா இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே சரியாகும் உங்களுக்கு. ஸோ நோய் இல்லாத ஒரு பெருவாழ்வு வாழ்வதற்குரிய சூழலை ஏற்படுத்தும். ஸோ குறிப்பா கடந்த மூன்று வருடத்தில் திருமண வாழ்க்கையை தொலைச்சவங்க, திருமண பந்தத்துக்கு எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அல்லது காதல் கனியணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் மே பதினொன்னுக்கு பிறகு வரக்கூடிய பன்னிரெண்டு மாதத்தில் திருமணங்கள் கண்டிப்பாக கூடி வரும். கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். காதலர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை நல்லபடியா உங்க உங்க லைஃப் பார்ட்னரா வருவாங்க, உங்க லவ்வரே. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி பிரச்சனையா இருக்கு, சண்டை சச்சரவா இருக்கு, பிரிஞ்சிட்டோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் திரும்ப சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நீங்கள் சேரவில்லை என்றாலும் உங்கள் மனதிற்கு ஒத்த மறுமணம் அமைவதற்குரிய வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய குரு, ஒன்பதுல குரு வந்துச்சா பேச்சளவுல சொல்லுவோம், ஓடி போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்துட்டா போற இடமெல்லாம் சொந்த இடம்.
எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையும். அதை அந்த கெட்டு நொந்து வாழ்க்கையில இழந்து இனிமேல் ஒன்றும் பண்றதுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த இடத்துல கால் வைத்து பதித்தாலும் அந்த கால் தடம் என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி தடமாக மாறும். ஸோ அந்த முயற்சி எடுக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் தயாரா இருக்கணும். நீங்க முயற்சி பண்ணுங்கன்னு நான் எப்பவுமே மற்றவங்கள மாதிரி சொல்ல மாட்டேன். நீங்க நினைங்க லைஃப்ல முதல்ல நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்ம நல்லா இருப்போம், நம்ம வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மே மாசம் பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டாலே உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். புதிய பட்டம், பொறுப்பு, பதவி எல்லாம் தேடி வரும். அரசியலில் இருக்கிறவங்களா இருந்தீங்கனாலும் சரி, திரைத்துறை, ஊடகத்துறை, கலைத்துறை சார்ந்திருப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி உழைச்சு கூட எங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல நல்ல அங்கீகாரமும் நல்ல அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். துலா ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமா கேது பகவான், அந்த கேது பதினொன்னுல இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் லாபம் என்பதை புடிச்சு வச்சுட்டு நீங்க செலவு பண்ணணும். அப்படி இந்த காலகட்டம் அப்படின்னா துலாத்துக்கு ஏற்கனவே ஒரு ஓட்டக்கை மாதிரி தான். எத்தனை லட்சம் வந்திருந்தாலும் நீங்க அள்ளி செலவு பண்ணுவீங்க. ஏன்னா இயற்கையிலேயே நீங்க எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருந்து இருந்து பழகிட்டீங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு விருப்பப்படுவீங்க. சின்ன செலவா இருந்தாலும் நல்ல செலவா பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அன்வான்டான செலவுகளை குறைந்தபட்சம் முடி கொஞ்சமாவது போராடி அதை குறைக்கிறதுக்குரிய முயற்சி பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்கும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளை செய்வதற்கு கேது பகவான் தயாரா இருப்பாரு. அந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் நீங்க மீண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ ரொம்ப முக்கியமானது விரயஸ்தானத்துல இருந்த கேது விலகினதுனால ஆஹ் குறிப்பா உம் தெய்வ வழிபாட்டுக்கு இருந்த தடைகள் எல்லாமும் விலகக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆஹ் வேற்று தேசத்தில் வசிப்பவர்கள், ஏதாவது நான் ஊர் விட்டு வெளியில இருக்கேன், நாட்டை விட்டு வெளியில இருக்கேன், திரும்ப சொந்த நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா சொந்த நாட்டுக்கு வருவீங்க. அதே மாதிரி இப்போ பொண்டாட்டி பிள்ளையோட சேர முடியல, வேற மாநிலத்துல வேலை செய்யறேன், வேற ஊர்ல இருக்கேன், நான் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கிறேன், ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த பீரியட்ஸ் எல்லாம் அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சூப்பரான பீரியட் இந்த பீரியட். ஒன்பதுல குரு இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த பீரியட். இந்த பீரியடை நீங்க நல்லா பயன்படுத்தணும். இந்த ஒரு வருஷத்துல நீங்க எதெல்லாம் பண்றீங்களோ அது எல்லாம் அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு வருஷத்துக்கு கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஃபவுண்டேஷனை இந்த வருஷம் போட்டு கொடுக்குன்னே சொல்லலாம். எந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த பலன் தரும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ உக்கர தெய்வத்தினுடைய வழிபாடுகள், காளி, அம்பாள், துர்க்கை, மதுரை வீரன், சுடலமாடசாமி, ஐயனாரப்பன், காவல் தெய்வம் நினைக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் சரிதான், அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வாங்குங்க, உங்க தலையை மூணு சுத்து சுத்துங்க, அங்க சூளை இருந்துச்சுன்னா சூளத்துல சொருவுங்க, அப்படி இல்லைன்னா அடியில போட்டு காலால மிதிச்சுட்டு இந்த காலை கழுவிட்டு வீட்டுக்கு போய் மனசார சாமியை கும்பிடுங்க. அந்த எல்லை தெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் கும்பிடும் போது, கடவுளே கடந்த ஒரு வருடம் முழுக்க வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை நான் அனுபவிச்சுட்டேன், இப்போ ஒன்பதுல குரு வருது, நீங்க வரக்கூடிய நேரம் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை தரக்கூடியதாக இருக்கணும் மட்டும் நீங்க வேண்டிக்கிட்டாலே போதும். ஸோ மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் இந்த வருடத்தில் சத்தியமாக வெற்றி அடையும். அதனால என்னுடைய நெஞ்சார்ந்த பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ துளாராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் பட்ட வழிகளுக்கும் போராட்டத்திற்கும் ஒரு அருமருந்தாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சியை நோக்கி ஓட போகுதுங்க. ஸோ பல்வேறு நல்ல விஷயங்களை உங்களுக்கு இந்த குரு கொடுக்கணும்னு நானும் மனதார பிரார்த்தனை பண்ணி மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.